இந்த பதிவு பார்க்குற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் எங்கு உண்டோ சொல்வாய். ஒவ்வொரு மகான்கள் தங்களுடைய நூலை ஆரம்பிக்கிற போது அகர முதல எழுத்தெல்லாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் வள்ளுவ பெருமான். அகரத்தை முதலாக வச்சு ஆரம்பிப்பாங்க. நிறைய பேர் அப்படி ஆரம்பிக்கலாம். தாயுமான சுவாமிகள் அங்கெங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் அப்படின்வார். உலகெல்லாம் அப்படின்னு ஆரம்பிப்பார். இது மாதிரி ஆரம்பிக்கிற எழுத்து குறிப்பாக ஆ உ அது மாதிரி வரக்கூடிய ஒரு சிறப்பு எழுத்துக்களை கொண்டு தொடங்குவாங்க ஒரு நூலாசிரியர். அந்த அதுலேயும் குறிப்பாக ஞான நூல்கள் குறிப்பாக ஆரம்பிக்கிற போது அந்த முதல் எழுத்து அவ்வளவு சிறப்பு இருக்கும். தொல்காப்பியமும் அது மாதிரி சொல்லும். அகர முதல அகர முதல் நகர இருவாய் அப்படின்னு முடிப்பாங்க. ஆவிலேருந்து நான் வரைக்கும் அப்படின்னு அகர அப்படின்ற ஆ அப்படின்ற சொல்லுக்கு இறைவன் அகர முதலாக எல்லா எழுத்துலேயும் அகரத்தில் இருக்கார், எல்லா எழுத்தாகவும் விரிகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அகரத்தை முதலாக வச்சு ஆரம்பிப்பாங்க. நம்ம Rediyapati Swamigal ஐ அப்படின்ற எழுத்தை முதலாக வச்சு ஐந்து கரத்தாய் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். விநாயக பெருமான் ஞான வடிவன். அந்த ஞான வடிவன் ஞான ரூபமாக அவருக்கு காட்சி கொடுத்ததுனால அவருக்கு ஐ அப்படின்ற எழுத்தை வச்சு ஆரம்பிக்கிறார். ஏன் அப்படி இந்த எழுத்துல என்ன சிறப்பு இருக்குது? அகர உகரம் ஓங்காரமாக ஆ உ ம் ஓங்காரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஐ வச்சு ஆரம்பித்ததில் ஒரு காரணம் இருக்குது, சிறப்பு இருக்குது. அதுக்கு வாரியார் சுவாமிகள் கந்தர் அலங்கார பாடலுக்கு விளக்கம் சொல்லும் பொழுது ஐ என்ற எழுத்துக்குரிய விளக்கத்தை சொல்கிறார். நான் இப்போ சொல்கிறதெல்லாம் தொடர்ந்து கந்தர் அலங்கார பாடலில் வாரியார் சுவாமிகள் சொன்ன விளக்கத்தை நம்ம சுவாமிகள் பாடலுக்கு ஒப்புமைப்படுத்தி சொல்லிகிட்டு இருக்கேன். கந்தர் அலங்கார பாடல் அறுபத்தி ரெண்டில் பாடல் வரிகள் வருது. அதில் இவர் சொல்கிறாரு, நம்ம இப்போ ஐ அப்படின்ற எழுத்தோட சிறப்பை பார்க்க போகிறோம். ஐயன் அப்படின்னு சொல்கிற போது அன் என்பது ஆண்பால் ஒருமை விகுதி, ஆண்பால் ஒருமை விகுதி. அது நீங்கள் ஐ என்ற பகுதி நிற்கின்றது. அந்த ஐ அன் ஐ அந்த அன் நீங்க ஐ என்ற பகுதி நிற்கின்றது. ஐ என்பதற்கு இறைவன் என்பது பொருள்.
ஐ என்ற என்பது இறைவன் என்பது பொருள். இறைவன் அகர எழுத்து போல் உலகத்தை இயக்குகின்றனன். கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டுணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்காக விளங்குபவன். ஆதலால் இறைவன் அகர உயிர் போன்றவன், அப்பாலைக்கப்பாலாக விளங்குபவன். ஆதலால் தூரத்தில் உள்ள பொருளை சுட்டும் அகர உயிர் இறை, உயிர் இகர உயிர், உலகம் யகர உயிர், யகர உயிர்மை. உலகம் நன்றாக காணப்படுகிறது, உயிர் சிறிது புலப்படுகிறது. உலகம் நம்ம கண்ணுக்கு நன்றாக காணப்படுகிறது, உயிர் சிறிது புலப்படுகிறது. இறைவன் மிக நுணுக்கமாக உணர்ச்சியில் புலப்படுவது. ஐ என்ற எழுத்தை கவனியுங்கள். அதில் சுழி அகர எழுத்தையும் ஆரம்பிக்கிறோம்ல, அந்த சுழி அகர எழுத்தையும் நடுப்பகுதி இகரத்தையும் கீழ்ப்பகுதி யகரத்தையும் தெரிவிக்கும். இகரத்தையும் யகரத்தையும் கீழ்ப்படுத்தி கொண்டு அகரம் மேற்பட நிற்கின்றது. அகரம் மேற்பட நிற்கின்றது. இகரத்தையும் யகரத்தையும் கீழ்ப்படுத்தி கொண்டிருக்கிறது. அகரம் மேற்பட நிற்கிறது. அதுபோல் பசு பாசத்திற்கும் இறைவன் பதியாக விளங்குகின்றனன். அதனால் இறைவனுக்கு ஐ என்ற பேர் உண்டாயிற்று. இப்போ நம்ம பாடல்கள், அந்த இறைவன் சுவாமிகள் பாடுற பாடல்லையே முந்த உதித்த முதல்வா அப்படின்னு சொல்லுவார். இந்த ஐ எழு ஐ அப்படின்ற எழுத்துக்கு அவர் சொல்கிறது. அதே மாதிரி அதுக்கு விளக்கம் இவர் என்ன சொல்கிறாரு, அந்த காமம், குரோதம், லோபம், மோகம் அப்படின்ற துர்க்குணங்கள் இருக்குல்ல, அந்த துர்க்குணங்களோட போராடி வெல்லணும்னா அதுக்கு அறிவு தான் துணை செய்யணும். எது உண்மை, எது சரி, எது தப்பு, இதையெல்லாம் கண்டறியக்கூடியது ஞானம் மட்டுமே. அந்த ஞானத்தை யார் ஒருத்தர் அடையிறாங்களோ அவங்களால தான் முத்தி அடைய முடியும். அவங்க எந்த வழியில் வேணாலும் வரலாம், என் பக்தி வழி வரலாம், சரி கிரி யோகம் ஞானம் எந்த வழியால் வேணாலும் அவங்க வரலாம், அந்த படிநிலைகளை தாண்டிட்டு வரலாம். ஆனால் முத்தி நெறிக்கு முந்தின இடத்துல இருக்கிறது ஞானம். அந்த ஞானம் அடைஞ்சவங்களால் மட்டும்தான் முத்தி அடைய முடியும். இதுதான் ஞானிகள் சொல்கிறது.
மகான்கள் சொல்கிறது. அந்த ஞானம் பெற்ற பின் முத்தி சித்திக்கிறது. எனவே முந்த உதித்த முதல்வா அப்படின்னு சொல்வார். ஐந்து கரத்தாய் அறுமுகர்க்கு நேர்மூத்தாய் முந்த உதித்த முதல்வா, என் சிந்தை குடியிருந்தே காக்கும் கோமான் உனை யான் அடித்தொழுதேன் வந்தென்னை ஆள் அப்படின்னு அந்த முதல் பாடலை ஐ என்ற எழுத்தை வச்சு ஆரம்பிக்கிறார். ஐயோட சிறப்பு இவ்வளவு இருக்குது. மற்ற அகர உகரங்கள் குறைவுன்னு நான் சொல்லலை, ஐயோட சிறப்பு இன்னும் வெகு சிறப்பு. இந்த பதிவில் ஐயோட சிறப்பை பார்த்தோம். வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு கருத்தை சுவாமிகள் பாடல்லேருந்து பார்க்கலாம். வாழி என்னாலும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி.